எல்லாருக்கும் வணக்கம். வாக்கியப்படி பயிற்சி ஆயிடுச்சு, திருக்கணிதப்படி பயிற்சி ஆயிடுச்சு அப்படிங்கிறது குழப்பமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. சரி, அதை பற்றி கொஞ்சம் விளக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். வாக்கியம் திருக்கணிதத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ் எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா, முதல்ல அதுக்கு கொஞ்சம் ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். அதாவது என்ன, ஒரு பைக் எடுத்துகிட்டு நாம் ஒரு சர்க்கிளில் சுற்றிக்கிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நாளடைவில் என்ன ஆகும், நம்ம பைக் கொஞ்சம் சாயும். அந்த டேர்னிங் வளைவுல எல்லாம் திரும்புகிறப்ப நம்ம கொஞ்சம் சாயும். ஸோ இதே தான் என்ன நடக்குது வானத்தில், பூமி வந்துட்டு நேராக நின்று தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனை சுற்றிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கிறது பல வருடங்களாக சுற்றிக்கிட்டு இருக்கிற பூமி என்ன ஆகுது, கொஞ்சம் பூமி அந்த நேர்கோட்டிலேருந்து அப்படியே மெல்ல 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 சாஞ்சிக்கிட்டே இருக்குது. இதுதான் என்னென்னா, பூமி அப்படியே சாஞ்சு சாய்மானம் ஆகுது, அயனாம்சம் அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? இப்போ நம்ம வெஸ்டர்னர்ஸ் ஃபாலோ பண்ணக்கூடிய அஸ்ட்ராலஜி படி பார்த்திங்கன்னா, இந்த சாய்மானமே நடக்கலை, நேரடியாக நமக்கு தலைக்கு மேலே மேஷ ராசி இருக்குது, அதாவது பூமிக்கு மேலே நேரடியாக மேஷ ராசி இருக்குதுங்கிற கணக்கே எடுத்துக்கிறாங்க. அதாவது வானத்தில் பார்த்திங்கன்னா சனி பயிற்சி ஆகி 2 வருஷம் ஆயிடுச்சு, சரிங்களா, மீனத்துக்குள்ளே போய் அப்படிங்கிற கணக்கு அதையே அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படியே. ஆனால் பூமி ஆக்சுவலாக என்ன, சயின்டிஸ்ட்லாம் இப்போ சொல்கிறது 24 டிகிரி சாஞ்சிருக்கு. சரிங்களா? அப்போ 24 டிகிரி சாஞ்சது அந்த கால்குலேஷன் எடுத்தால் தான் அந்த சனிப்பெயர்ச்சி அத்தனை லைட் இயர்ஸ் தாண்டி பூமியை ரீச் ஆகுது பார்த்தீங்களா, அந்த கால்குலேஷன் நம்ம அப்போ தான் கொண்டு வர முடியுங்க. சரிங்களா? அப்போது சயின்டிஸ்ட் கொடுக்குற 24 டிகிரி அப்படியே எடுத்து போடுறது தான் திருக்கணித முறை. வாக்கிய முறைங்கிறது என்ன, ஒரு 200 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த சாய்மானத்தோடையே நிறுத்திக்கிட்டாங்க சித்தர்கள் சொன்னதுன்னு. அதாவது 21 22 அந்த பாயிண்ட்லேயும் அவங்க நிறுத்திக்கிட்டாங்க அந்த டிகிரி. அதுக்கப்புறம் அவங்க அந்த லேட்டஸ்ட்டாக இப்போ சொல்கிற அந்த சயின்டிஸ்ட் கால்குலேஷன் எடுத்துக்கிறதில்ல. So they stick on to the சித்தர்கள் சொன்னாங்க 200 வருஷம் முன்னாடி அப்படிங்கிற கால்குலேஷனே நிறுத்திக்கிட்டாங்க. இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸு. அப்போ என்ன ஆகுது, அந்த டிகிரி சாய்மானம் இன்னும் கொஞ்சம் ஆகிறப்ப நாம் என்ன பண்ணுறோம், கொஞ்சம் அந்த பயிற்சி வந்துட்டு முன்னாடி நடக்குது பின்னாடி நடக்குது அப்படிங்கிற அந்த வேரியேஷன் வருது வாக்கியம் திருக்கணிதத்துக்கு. இதுதான் இருக்கக்கூடிய மேஜர் டிஃப்ரென்ஸுங்க. சரிங்களா? ஸோ இப்போ சயின்டிஸ்ட் சொல்கிற அந்த 24 டிகிரி நம்ம எடுத்து போட்டு பண்ணுறப்போ திருக்கணித முறைப்படி பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம எக்ஸிஸ்டிங் கஸ்டமர் நிறையா பேருக்கு நாம் இன்றைக்கி பணம் வருதா நாளைக்கு பணம் வருதா அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்காக கான்ஃபிடண்ட்டாக நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஸோ இதுதான் மெயினான டிஃப்ரென்ஸ். அதே மாதிரி ஒரு டைம் இந்த குருவும் சனியும் நேர்கோட்டில் இருந்ததுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் வாக்கியம் திருக்கணிதத்தில் அந்த டைம் நீங்கள் கால்குலேஷன் போட்டு பார்த்தீங்கன்னா குருவும் சனியும் திருக்கணிதத்தில் ஒரே டிகிரியில் இருக்கும், வாக்கியத்தில் கொஞ்சம் மாற்றி இருக்கும். ஸோ இது இன்னொரு டிஃப்ரென்ஸ். ஸோ இது நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னேன். நன்றி, வணக்கம்.